அஸ்ஸலாமு அலைக்கும். காசாவில் இனப்படுகொலை தொடங்குவதற்கு முன்பே ஒரு கனவு கண்ட காசாவைச் சேர்ந்த பெண்ணை பற்றி நீங்கள் கேள்விப்பட்டீர்களா? அந்த பெண்ணுடைய கனவு எண்ணற்ற குழுக்களிடையே வைரலாக பரவியது. அதே குழுக்கள் அழிவு மற்றும் வலியின் படங்களால் நிரம்பி வழிகின்றன. அந்த பெண்ணுடைய கனவில் கண்டதை பின்வருமாறு கூறுகிறார். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸலாம் மசூதி அல் அக்ஸாவின் முற்றத்தில் அமர்ந்திருப்பதைக் கண்டேன். அவரை சுற்றி உலகம் முழுவதிலுமிருந்து மக்கள் கூடத் தொடங்கினர். ஆனால் இவர்கள் வெறும் மக்கள் அல்ல, இவர்கள் ஒடுக்கப்பட்ட முஸ்லிம்கள். நான் சிரியாவிலிருந்து வந்த முஸ்லிம்களை பார்த்தேன். நான் ஏமனிலிருந்து வந்த முஸ்லிம்களை பார்த்தேன். நான் ஈராக்கிலிருந்து வந்த முஸ்லிம்களை பார்த்தேன். நான் உய்கூர், காஷ்மீர், சோமாலியாவிலிருந்து வந்த முஸ்லிம்களை பார்த்தேன். அவர்கள் அனைவரும் நபியைச் சூழ்ந்து வந்து அவர்களின் இருளில் ஒரே வெளிச்சத்தைப் போல அவரிடம் ஈர்க்கப்பட்டனர். கூட்டம் பெரிதாகிக் கொண்டே போனது. பின்னர் நபி அவர்களை பார்த்து புன்னகைத்தார். மேலும் அவர் கூறினார், நீங்கள் பெரிய குழுக்களாக சொர்க்கத்தில் நுழைவீர்கள். பின்னர் அவர் கூறினார், அல்லாஹ்வின் வெற்றி வருகிறது, எனவே நற்செய்தியை பெறுங்கள். அவர்களில் ஒருவர், அல்லாஹ்வின் தூதரே, இந்த வெற்றி எப்போது வருகிறது என்று கேட்டார். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பதிலளித்தார். பின்னர் அவர் அவர்களிடம் கதைகளை சொல்லத் தொடங்கினார். மக்காவில் சஹாபாக்களுடன் தான் அனுபவித்த கஷ்ட நாட்கள், அவர்கள் அனுபவித்த சித்திரவதைகள், அவர்கள் நாடு கடத்தப்பட்ட நாட்கள், ஹிஜ்ராவின் வலி, உஹுத் போர் பற்றி அவர்கள் பேசினார். தானும் அவரது தோழர்களும் சந்தித்த அனைத்து கடினமான தருணங்களையும் அவர் நினைவு கூர்ந்தார். நீங்கள் இப்போது இருக்கும் இடத்தில் நாங்கள் இருந்தோம் என்று சொல்வது போல். பின்னர் ஒரு பெரிய படை தோன்றியது. அவர்கள் எண்ணிக்கையில் மிகப்பெரியவர்களாகவும் கட்டமைப்பில் பெரியவர்களாகவும் இருந்தனர் என்று அந்த பெண் சொன்னார். அவர்களின் முகங்கள் முழு நிலவுகளைப் போல பிரகாசித்தன. கணக்கிட முடியாத அளவுக்கு வலிமையான படை. நபி இந்த படையை நோக்கி சுட்டிக்காட்டி, இந்த படையின் மூலம் உங்களுக்கு வெற்றி வழங்கப்படும், இந்த படையின் மூலம் உங்களுக்கு வெற்றி வழங்கப்படும் என்று பதில் கூறினார். கனவின் முடிவில் அந்த பெண் அவரை பார்த்து, நீங்கள் உண்மையிலேயே அல்லாஹ்வின் தூதரா என்று கேட்டார். நான் உங்கள் நபி முகம்மது, நான் உங்கள் நபி முகம்மது என்று பதில் கூறினார். இந்த கனவுகள் நபியின் கனவுகள் இந்த உம்மத்தை இருண்ட இரவுகளில் சுமந்து சென்றன. உலகம் எதையும் வழங்காத போது அவை தொடர்ந்து நமக்கு நம்பிக்கையை தருகின்றன. எனவே இந்த கனவை நினைவில் கொள்ளுங்கள். நம்பிக்கை இழந்துவிட்டதாக உணரும் ஒடுக்கப்பட்டவர்களின் அழுகை பதிலளிக்கப்படாததாக தோன்றும் ஒரு காலகட்டத்தில் இந்த கனவு ஒரு நினைவூட்டலாகும். அல்லாஹ்வின் வாக்குறுதி உண்மை, வெற்றி வெகு தொலைவில் இல்லை என்பதற்கான நினைவூட்டல். காசா முதல் காஷ்மீர் வரை, சிரியா முதல் சோமாலியா வரை ஒடுக்கப்பட்ட ஒவ்வொரு ஆன்மாவிற்கும் நீங்கள் மறக்கப்படவில்லை. அல்லாஹ் உங்களை பார்க்கிறான். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லாம் நற்செய்தியை உறுதியளித்தது போல அல்லாஹ்வின் வெற்றி வருகிறது. நீங்கள் பெரிய குழுக்களாக சொர்க்கத்தில் நுழைவீர்கள். பொறுங்கள், விடியல் நெருங்கிவிட்டது.